நிறைய பேருக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் ரத்தம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப குறைய ஆரம்பிக்கும் போது நம்ம உடலில் வந்து வாந்தி, மயக்கம், ஒரு மாதிரி தலைவலி இதெல்லாம் அதிகமாக ஏற்படும். ஸோ இதுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ ஹெல்த்தியான ஃபுட்டு நீங்கள் எடுக்கிறதுல ஒரு பத்து உணவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஹீமோகுளோபினை அதிகரிக்கக்கூடிய ஒரு பத்து உணவுகள், இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதுங்க. டெய்லியுமே இதில் ஒவ்வொரு ஃபுட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள், வெஜிடபிள் ரொம்ப ஹெல்த்தியாக எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வந்து ஃப்ரூட்ஸ். ஃப்ரூட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா மாதுளப்பழம். மாதுளப்பழத்து ஜூஸை நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அதை உரிச்சிட்டு அப்படியே நீங்கள் சாப்பிட்டு வரலாம். மாதுளப்பழத்தை நீங்கள் சாப்பிட்றது மூலிமா ஈஸியாக ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க முடியுங்க. மூணாவதாக பார்க்கக்கூடியது முட்டை. முட்டை நீங்கள் காலையில் ஒரு ரெண்டு முட்டை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நாலாவது பார்க்கக்கூடியது சிவப்பு இறைச்சி, அதாவது red meat. So non veg சாப்பிட்றவங்க கண்டிப்பாக வந்து சிக்கன், மட்டன் இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அஞ்சாவதாக பார்க்கக்கூடியது எள்ளு. எள்ளு வந்து நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி எள்ளு பர்ஃபி இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். எள்ளை வறுத்துட்டு கொஞ்சமாக வந்து நாட்டு சக்கரை சேர்த்து கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா கடைகளில் கிடைக்கக்கூடிய எள்ளு பர்ஃபி கூட நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். டேட்ஸ், அதாவது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தில் அதிகமான இரும்பு சத்து இருக்குது. தினமுமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு வாங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடியது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை நிறைய பேர் வீடுகளில் கிடைக்கும். ஸோ அது இருந்தால் கூட நீங்கள் சூப் மாதிரி வச்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா அதை நல்லா வந்து பொரியல் மாதிரி செஞ்சு தினமுமே எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட். பீட்ரூட் நீங்கள் சாப்பிட்றது மூலியமா ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்க முடியும். ஈஸியாக ஹீமோகுளோபின் லெவலை அதிகரிக்குங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடியது ஃபிஷ்ஷு. ஸோ மீன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மீனை வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். ஈஸியாக வந்து வெயிட்டையும் ஏற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஹீமோகுளோபினை அதிகரிக்கக்கூடிய ஒரு பத்து உணவுகளை பற்றி பார்த்துருப்போம். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.